கடமையை செய், பலனை எதிர்பாராதே. இது நிறைய நேரத்தில் கேட்டிருப்போம். இது சரியாக புரிதல் நமக்கு நிறைய நேரத்தில் கிடைக்கிறதில்ல. கடமையை செய், கடமைன்னா என்னுடைய பொறுப்புகளை நான் செயல்படுத்துகிறேன். ஆனால் உடனே ரிசல்ட்டு நம்ம எதிர்பார்க்குறோம், உடனே அதனுடைய விளைவுகளை எதிர்பார்க்குறோம். விளைவுகள் நம்ம நினைக்கிற மாதிரி நடக்கிறது இல்லைங்க. ஏன் அப்படின்றத பார்ப்போம். நம்ம பொறுப்புகளை செயல்படுத்தும் போது அதனுடைய விளைவு என்னென்னா, நம்ம டைரக்ட் ஆன்சர்ஸை கேட்குறோம். அப்படி வராதுங்க. நம்மளுடைய எஃபோர்ட்லேருந்து மெச்சூரிட்டி தான் டெவலப் ஆகும். மெச்சூரிட்டி வச்சுட்டு தான் நம்ம ரிசல்ட்ஸ் கொண்டு வர முடியும். அப்போ எங்கே எஃபோர்ட் போடணும் அப்படிங்கிற மெச்சூரிட்டி டெவலப் பண்ணும்போது தான் ரிசல்ட்ஸ் கொண்டு வர முடியும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு பெரிய மிஷின் ரிப்பேர் ஆகிடுச்சு, கோடிக்கணக்கான ப்ரொடக்ஷன் ஸ்டாப் ஆகிடுச்சு. அப்போது ஒரு மெக்கானிக்கை மும்பையிலேருந்து கூப்பிட்றாங்க. அவர் வராரு, ஒரே ஒரு கட்டிங் பிளேயர் மட்டும் கொண்டு வர்றாரு. ஒரு குறிப்பிட்ட இடத்துல 2 தடவை தட்டினாராம். தட்டிட்டு மிஷின் உடனே ரெடி ஆகிடுச்சு. 2 தட்டு தட்டினோடனே ரெடி ஆகிடுச்சு. ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, உங்களுக்கு ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்குறாங்க. 2 லட்சம் ரூபான்னு சொல்கிறாரு. என்னங்க அது, 2 தட்டு தட்டினதுக்கு 2 லட்சமா, ஒரு தட்டு என்ன 1 லட்சமான்னு கேட்குறாங்க. அப்படி இல்லைங்க, 2 தட்டுக்கு 2 ரூபா தான். ஆனால் எங்கே தட்டணும்னு தெரிஞ்சது இல்லையா, அந்த எங்கே தட்டணும்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு தான் 2 லட்ச ரூபா சார்ஜுன்னு சொன்னாராம். அந்த மாதிரி தான் நம்ம நினைக்கிறோம், செயலுக்கும் விளைவுக்கும் நேரடியான தொடர்பு இருக்கதான் நினச்சிக்கிறோம். செயலிருந்து பக்குவமும், பக்குவத்துக்கு அப்புறம்தான் விளைவுகள் வரும். அப்போ நம்ம செயலுக்கும் விளைவும் நேரடி தொடர்புன்னு எதிர்பார்க்கறனால தான் நம்மளுடைய கோளாறுகள். அப்போது எப்படி செயல்படணும், எப்படி செயல்படணும், எந்த இடத்துல செயல்படணும், யார் கூட செயல்படணும், அப்போ நம்ம வாழ்க்கை பாதை எங்கே வெற்றி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா ஜோதிடம் கட்டாயமாக உங்களுக்கு பயன்படும். வாங்க, ALP படிங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.